Welcome to Salem number one property. இப்போ நம்ம பார்க்குற ஒரு சூப்பரான சைட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா காரிப்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. டோல்கேட் இருந்து, அது ஐ மீன் வந்து என்ன டோல்கேட்டு, வாழப்பாடி டோல்கேட்டுக்கிட்ட இருந்து டோல்கேட் நீங்கள் போகிறதால அதுக்கு முன்னாடியே காரிப்பட்டி ப பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு சைட்டு தான் இது. விலை வெறும் ஆயிரத்தி நூறுரூவா. இது ஃபேஸ் ஒன்ல நின்று பேசிட்டுருக்கோம். ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீ வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸுக்கு உடனடியாக கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா கம்மி வீட்டு மனைகளே உள்ளது, அதாவது குறைந்த வீட்டு மனைகளே உள்ளது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு கட்டுற பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக, அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா வீடுகள், வீட்டு மனைகள், any properties so Salem number one properties மூலிமா வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிங்க. இதுக்கு வந்து லோன் அவைலபிளுங்க. லோனு நம்மளே அப்ளை பண்ணி கொடுத்துட்றோம். எழுபது சதவீதம் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டுடன் கூடிய ஒரு அற்புதமான property. Street light, drainages, thirty three feet road, so எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ட்ரீம் லேண்டு, ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சைட்டுன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் குறைந்த வீட்டு மனைகளே இருக்குது. உடனடியாக புக்கிங் பண்ணிங்க. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவா ரேட் சொல்லியிருக்காங்க. ஃபைனல் விலை ஆயிரத்தி நூறுரூவா final, only one thousand hundred only. அதாவது ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான லேஅவுட்டு காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. விவசாயிகள் நிறைந்த பகுதி. அதை பாருங்கள், அந்தாண்டெலாம் இயற்கை சூழல் நிறைந்த பகுதி. நீங்கள் போர் போட்டிங்கன்னா இமிடியட்டாக ஒரு சூப்பரான ஒரு வாட்டர்ஸு, கம்பல்சரி உப்பு தண்ணி இல்லாத ஒரு அற்புதமான வாட்டர் வருங்க. போர் போட்டாலும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீட்டு மனைகள். மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுக்கு உங்களுக்கு வேணுங்கிற வீட்டு மனைகளை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. மிஸ் பண்ணாமல் இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. வீடுகள், தோட்டங்கள், எனி ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நாங்களே சேல் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு விளம்பர சார்ஜும் இல்லாமல். உங்களது ஏதாவது அசெட் இருந்தாலும் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். Thank you, thank you.